வணக்கம். நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு 2026ஆம் ஆண்டு ஜனவரி 7ஆம் திகதி இன்றைய தினம் பாராளுமன்றத்திலே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர், மற்றது சைக்கிள் கட்சியினுடைய தலைவருமாகிய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தொடர்பாக சிறப்புரிமை தொடர்பான முறைப்பாடு ஒன்றினை வழங்கியிருக்கிறேன். அது தொடர்பாக ரெண்டு மூன்று விடயங்களை உங்களுக்கு சொல்ல வேண்டும். என்னென்றால், இந்த பாராளுமன்ற சிறப்புரிமை என்றால் என்ன என்றது சும்மா விளங்கிக் கொள்ளுங்க. ஏனென்றால் நீங்களும் விஷயங்கள் தெரியாமல், நான் பொதுவாக யாரையுமே கை நீட்டுறையில், பட் கை நீட்டினா கஷ்டமாக இருக்கும். இந்த சிறப்புரிமை என்னென்றால், ஏதாவது ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை அடிக்கிறது அல்லது பேச போகிறது அல்லது வந்து இன்டிமிடேட் பண்ணுறது, ஏதாவது தேவையில்லாத காரணங்களை சொல்லி இன்டிமிடேட் பண்ணுறது கூட பாராளுமன்ற சிறப்புரிமை குள்ள வரும். அதாவது கோட் ஆஃப் கண்டக்டில் இருக்குது திருப்ப தெளிவாக. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இன்னொரு பாராளுமன்றம் பார்த்து மடியா பியா என்றெல்லாம் நேரடியாக ஆக்களுக்கு முன்னால் வச்சு பேச இயலாது. ஆகவே இன்றைய தினம் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கு இந்த சிறப்புரிமையை வந்து நான் ஒழுங்குபடுத்தியிருந்தேன். ஆனால் இதில் கவலைக்குரிய விடயம் என்னென்றா, இந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் என்று சொல்லுகின்ற இந்த பாராளுமன்ற உறுப்பினர் இந்த சிறப்புரிமை கொமிட்டியின் ஒரு மெம்பர். அதான் சரியான கவலை. அதாவது இந்த சிறப்புரிமை கொமிட்டியினுடைய ஒரு மெம்பராக தான் அவர் இருக்கிறார். அப்போ இவ்வளவு ஜோக் என்னண்டா, இந்த கொமிட்டியின், அதாவது ஜட்ஜாக இருக்கிறாலே என்னன்னு இதை தீர்மானிக்கலாம்ன்றதுதான் ஒரு பெரிய ஒரு ஜோக். ஆகவே நான் அதை தெளிவாக சொல்லியிருக்கிறேன். முதலாவது இவர் இந்த பாராளுமன்ற சிறப்புரிமை கமிட்டியிலிருந்து விலத்தி எடுக்கப்படணும், இவர் அனுப்பப்பட வேணும் முதலாவது. ரெண்டாவது விடயம் வந்து, அப்படி ரெண்டாவது விடயம், இவர் வந்து இந்த விசாரணைகள் முடியும் வரைக்கும் இந்த சிறப்புரிமை கமிட்டியில் இருக்க இயலாது என்கிற விடயத்தையும், ரெண்டாவது இந்த எங்களுடைய கதிரை பிரச்சனை, இவர் சொல்லுகின்றார் பாராளுமன்றத்திலையும் இந்த குரங்கு எல்லாம் கதைச்சிருந்தவர். ஆகவே அதற்காகவும் இந்த கதிரையில இவர் என்னை தொடர்ந்து இதில் இருக்கிறதால வர பிரச்சனைகளுக்கு நான் பொறுப்பில்லை, அவரை இவற்றை கதிரையில இடம் மாற்றுங்கள் என்று சொல்லி தெளிவாக சொல்லியிருக்கிறேன். ஆகவே இன்றைய தினம் இவர்கள் அது தொடர்பாக பாராளுமன்ற சிறப்புரிமை குழுவுக்கு போடப்பட்டு, அங்கே சிறப்புரிமை குழுவில் இவர் பேசின விடயங்கள் வந்து ப்ரூவ் பண்ணப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் பீனல் கோட் செக்ஷன் 90 அவருக்கு தெரியுமோ தெரியல, 90ல் போய் பார்க்க சொல்லுங்க அவருக்கு என்ன நடக்குமென்று. ஆகவே 20, 25 வருஷம் பாராளுமன்றத்தில் இருந்தவர்களுக்கு விளங்கத்தானே வேணும் சிறப்புரிமை என்றால் என்னென்று. ஆகவே இந்த விடயம் செய்திருக்கிறேன். அதை விட இந்த சுதத்த சுதத்த என்று சொல்லி இன்னொரு விடயம், அது தொடர்பாக வேறொரு வீடியோ உடனே நான் தெளிவாக போடுகிறேன். ஸோ இந்த வீடியோ பார்த்து விட்டு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
පාර්ලිමේන්තු මන්ත්‍රී වෛද්‍ය රාමනාഥන් අර්චුනා මහතා.
කතානායකතුමා, මට පොයින්ට් ඔෆ් ඕඩර් එකක් දෙන්න. ඒකට කලින් ඒ කාරණාව නෙවෙයි තව එකක්. 92 2 නීති ප්‍රශ්නයක් 118න් 4ක්. ඒකේ තියෙනවා කතානායකතුමනි, the committee shall also examine any matter referred to it in relation to a violation or non-adherence of the rules of the code of conduct of the members of parliament. කතානායකතුමා, මේක පැහැදිලිම තියෙනවා. මේ කවදා හරි එක මෙම්බර් කෙනෙක් මේ rule of code of conduct එකේ තියෙන කාරණාව එයා මේ ට්‍රෙස්පාස් කරනවා නම් ඒකටත් අපිට කම්ප්ලේන්ට් ගන්න පුළුවන්. ඒක පැහැදිලිම තියෙනවා. මේකෙන් එක MP කෙනෙක්ව ඉන්ටිමිඩේට් කරන්න හෝ අසෝල්ට් කරන්න හෝ මේක කරන්න බෑ කියලා. ඊයේ මං දෙනකොට කතානායකතුමා, මේ නීති ප්‍රශ්නයක්.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාගේ
ඊයේ මං ඒක දෙනකොට කාරක මණ්ඩලය මට කිව්වා මෙහෙම DCC meeting වල කුණුහරුපෙන් බණපු එකට අපි මේවා ගන්නෙ නෑ කියලා.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට අවස්ථාව ලබා දීලා තියෙනවා ඔබතුමා.
හරි, කරුණා කරලා කියවන්න කියන්න කෝඩ් ඔෆ් කන්ඩක්ට් එක. හරි, මං කියවන්න මේක.
அப்போது நான் சொல்லுகிறேன் என்றால், நேற்றைய தினம் நான் இதை சப்மிட் பண்ணியிருந்த போது எனக்கு செயலாளர் நாயகம் அவர்கள் சொல்லியிருந்தார்கள், ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை தூசணத்தால் பேசுவதை தாங்கள் சிறப்புரிமை என்று எடுக்க முடியாது, எடுக்க மாட்டோம் என்று தீர்மானித்திருக்கிறோம் என்று நேற்று உருட்டினார். ஏனென்றால் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தோட ஏதாவது ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கோ தெரியல. அதன்போது நான் அவர்களுக்கு மீண்டும் இன்றைக்கு படிப்பித்திருக்கிறேன். அதில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது 118வது செக்ஷன் 4ல் 118(4) தெளிவாக சொல்லுகிறது ஸ்டாண்டிங் ஆர்டரில். அதாவது வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வந்து கோட் ஆஃப் கண்டக்ட், அதாவது வந்து ஒழுக்கவியல் கோவையை மீறி இருந்தால் கூட சிறப்புரிமையை ஏற்படுத்தலாம் என்று அதன் அடிப்படையில் தான் இதை ஏற்படுத்துகிறேன். ஆகவே உங்கள் ஆக்கள்கிட்ட சரியாக இதை வாசித்து பார்க்க சொல்லுங்க கொண்டு தெளிவாக சொல்லியிருக்கிறேன்.
டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா, இலங்கை பாராளுமன்றம் பாராளுமன்ற நிலையியல் கட்டளை சட்டம் மற்றும் பாராளுமன்ற சிறப்புரிமை சட்டங்களுக்கு அமைவாக எழுப்பப்படும் பாராளுமன்ற சிறப்புரிமை ஒழுங்கு தொடர்பான பிரச்சனை. அன்பிற்கும் மதிப்புக்கும் உரிய சபாநாயகர் அவர்களே, இலங்கை திருநாட்டிலே உயரிய சபையாக கருதப்படுகின்ற இந்த சபையின் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் தன் சக உறுப்பினர் ஒருவர் தொடர்பாக மிக மோசமாக மாவட்ட அபிவிருத்தி கூட்டங்களில் வார்த்தை பிரயோகங்கள் செய்தது தொடர்பான முறைப்பாடு. கடந்த டிசம்பர் மாதம் 26ஆம் தேதி யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் கௌரவ அமைச்சரும் ஒருங்கிணைப்பு குழு தலைவருமாகிய ராமலிங்கம் சந்திரசேகர் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் கலந்து கொண்டிருந்தார்கள். இந்த கூட்டம் மிகவும் இனிதாகவும் செவ்வனாகவும் கௌரவ அமைச்சர் அவர்களால் நடத்தப்பட்டுக் கொண்டிருந்த வேளை மாகாணத்திற்குரிய வைத்தியசாலைகளை மத்திக்கு கொடுப்பது தொடர்பான விவாதம் ஒன்று கௌரவ அமைச்சரினால் முன்னிலைப்படுத்தப்பட்டது. இதன்போது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் உரையாற்றி கொண்டிருந்த போது அது தொடர்பான கருத்து ஒன்றினை நான் சொல்ல முனைகையில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரும் சிறப்புரிமை ஒழுக்காற்று சபையின் உறுப்பினருமாகிய கௌரவ கஜேந்திரகுமார் அவர்கள் ஒருமையில் விழித்து மிக கேவலமாகவும் பொதுமக்களால் கேட்க முடியாததுமான வார்த்தை பிரயோகங்களை எனது புற்றுநோயால் இறந்த தாய் தொடர்பாக ஆங்கிலத்திலும் தமிழிலும் செய்திருந்தார். அதன் மிக மோசமான வார்த்தை பிரயோகமாக நீர் உமது புற்றுநோயால் இறந்த தாயுடன் உடலுறவு கொள்ளும் என்ற ஆங்கிலத்தில் நேரடியாக என்னை இழிவாக பேசியிருந்தது மற்றும் புற்றுநோயால் இறந்த எனது தாயினை வைத்தியசாலையில் மிக கேவலமாக நான் நடத்தினேன் என்ற மிக அடிமட்டத்தனமான குற்றச்சாட்டையும் நேரடியாக அந்த உயரிய சபையில் தெரிவித்தது மட்டுமல்லாமல் பாராளுமன்றத்தில் என்னுடைய பெயரை விளித்து தன்னுடைய கதிரைக்கு அருகில் அமர்த்தி இருக்கிறார்கள் என்றும் அது தொடர்பாக மிக கேவலமாக தமிழில் வார்த்தை பிரயோகங்களை செய்தது மட்டுமல்லாமல் புற்றுநோயால் இறந்த எனது தாய் பற்றியும் பிறந்த எனது தாயுடன் மன்னிக்க வேண்டும் இறந்த எனது தாயுடன் உடலுறவு கொள்ள சொல்லியும் மிக கேவலமாக அடிமட்டத்தனமாக உரையாற்றியிருந்தார். இந்த இழிவான வார்த்தை பிரயோகங்கள் சாதாரணமான அடித்தட்டு மக்களால் கூட ஒரு சபை முன்னர் பிரயோகிக்கப்பட முடியாததாகும். அது தவிரவும் பாராளுமன்றத்தில் ஒதுக்கப்பட்ட ஆசனங்கள் தொடர்பாக பாராளுமன்றத்தை அவமதித்து அவர் பேசியிருந்தது இந்த உயரிய சபையில் எனது வலப்பக்கத்தில் இவருடைய ஆசனத்தை தாங்கள் வழங்கியிருப்பது பொதுமக்களிடையே மிக கேவலமான ஒரு கருத்து ஒன்றை பாராளுமன்றம் தொடர்பாக பொதுமக்களுக்கு தெரிவிக்கிறது. ஆகையால் கௌரவ சபாநாயகர் அவர்களே, ஒரு பாராளுமன்ற ஒழுக்காற்று சபையில் தொடர்ந்து பதவி வகிக்க மேற்படி நபருக்கு இருக்கும் தகுதிகள் தொடர்பாக மிக ஆழமான ஐயப்பாடுகள் ஏற்படுகிறது. இந்த விடயம் தனியே பாராளுமன்ற உறுப்பினரின் சிறப்புரிமை மட்டுமன்றி தமிழ் மக்களின் ஒட்டுமொத்த மரியாதையையும் கலாச்சாரத்தையும் மிக கேவலமான கேள்வி குறித்து உள்ளாக்கி இருக்கிறது. ஆகையால் கௌரவ சபாநாயகர் அவர்களே, இன்றிலிருந்து எனது கதிரையின் வலப்பக்கத்தில் இருக்கும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களை வேறு இடத்துக்கு மாற்றுமாறும், அதே நேரத்தில் எனது தாயை பற்றியும் என்னை பற்றியும் மிக கேவலமான வார்த்தை பிரயோகங்கள் செய்தது எனது பாராளுமன்ற சிறப்புரிமையை மிகவும் ஆழமாக பாதிக்கிறது என்பதாலும் இது தொடர்பாக ஆராய்ந்து ஒழுங்குபடுத்த ஒழுக்காற்று மற்றும் சிறப்புரிமை சபைக்கு இந்த பாராளுமன்ற சிறப்புரிமை தொடர்பான வினாவினை ஆற்றுப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் உடனடியாகவே எனது வலப்பக்கத்தில் இருக்கும் சம்பந்தப்பட்ட நபரை வேறொரு கதிரைக்கு மாற்றி தருமாறும் அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். தொடர்ந்து இவர் எனது வலப்பக்கத்தில் இருப்பதால் ஏற்படும் பிரச்சனைகள் தொடர்பாக என்னால் பொறுப்பு கூற முடியாது இருக்கும் என்பதையும் இந்த உயர் சபைக்கு நான் தெரிவிக்க விரும்புகிறேன். அது தவிர ஒரு ஒழுக்கமற்ற பண்பற்ற ஒரு நபர் 20 வருடங்கள் இந்த பாராளுமன்றத்தில் இருந்திருக்கிறார் என்பதையும், அதே நேரத்திலே இந்த நபர் தொடர்ந்து பாராளுமன்ற சிறப்புரிமை குழு அங்கத்தவராக இருக்க முடியாது என்பதையும் மிகவும் தாழ்மையுடன் தெரிவித்துக் கொண்டு, இவர் தொடர்பான இந்த விசாரணை முடியும் வரை சம்பந்தப்பட்ட நபரை பாராளுமன்ற சிறப்புரிமை மற்றும் ஒழுக்காற்று சபையிலிருந்து விலக்கி வைக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இவ்வாறு தாங்கள் இந்த சம்பந்தப்பட்ட நபரை குழுவிலிருந்து அகற்ற தவறுவீர்களாக இருந்தால் இந்த நபரால் விசாரிக்கப்படும் ஒழுக்காற்று மற்றும் சிறப்புரிமை தொடர்பான விடயங்கள் பொதுமக்களால் கேள்விக்குட்படுத்தப்படும் என்பதையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. කතානායකතුමා මගේ අර සුදත්තගේ කතාව පොඩ්ඩක් උත්තර දෙන්නකෝ.
ගරු මන්ත්‍රීතුමා ප්‍රධාන වැඩ කටයුතු ආරම්භයේ
அப்போது சிங்களத்தில் கேட்கிறேன், இந்த அது தொடர்பாக இன்னொரு வீடியோ ஒன்றை போடுகிறேன். சுதத்தருடைய விடயம் தொடர்பாக சொல்லுங்கன்னு ஒரு வருடம் போயிட்டு அதுக்கும் அவர் பதிலளிக்கவில்லை.
ගරු සුජීව සේනාරත්න මන්ත්‍රීතුමා.
ගරු කතානායකතුමා, මම என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே. மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதனால் மரணத்தையே ஆசிப்பவன். மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதனால் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே. அன்னை தந்தை எனக்கு உண்டு, அன்பு செய்ய உறவும் உண்டு. என்னை நம்பி உயிர்கள் உண்டு, ஏக்கம் நெஞ்சில் நிறைய உண்டு. மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதற்காய் மரணத்தையே வாசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே.
பாசறை நான் புகுந்த இடம் பதுங்கு குழி உறங்குமிடம். தேச நலன் எனது கடன், தேன் தமிழே எனது திடன். அதனால் மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதற்காய் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே. என் முடிவில் விடிவிருக்கும், எதிரிகளில் அழிவிருக்கும், சந்ததிகள் சிரித்து நிற்க சரித்திரத்தில் நிறைந்திருப்பேன். அதனால் மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதற்காய் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே.